வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். சுய பிர பிரகடனங்கள் அப்படின்னா, அதாவது நமக்கு நாமே கட்டளையிட்டுக் கொள்கிறது ஒரு ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்ஸ் தான் நம்ம சுய பிரகடனம் சொல்கிறோம். அதை எப்படி சொல்லணும்? எப்பயுமே சுய பிரகடனங்கள் சொல்லும்போது ரொம்ப லென்த்தியாக எடுக்கும்போது அது ரொம்ப டஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த டஃப்பாக்காதீங்க, சிம்பிளாக எடுங்க. நான் சொல்ல I can do it, என்னால் பண்ண முடியும், என்னால் பண்ண முடியும், என்னால் பண்ண முடியும், சிம்பிள். நான் ஏற்கனவே ஒன்று சொல்லி கொடுத்துறேன், I am love, I am purpose, simple. I am love, I am purpose. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லணும். அப்புறம் சொல்லும்போது கான்சன்ட்ரேஷனாக சொல்லணும். இதை கடமைக்கு சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது, இதை பண்ணணுமே பண்ணக்கூடாது. சொல்லும்போது உங்களுடைய மைண்டு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல் அதுலேயே இருக்கணும். ஒவ்வொரு வார்த்தைகளையும் அனுபவித்து சொல்லணும். நீங்கள் ட்ரெயினில் போகலாம், பஸ்ஸில் போகலாம், காரில் போகலாம், எந்த நேரங்கள் ட்ராவல் பண்ணீங்களோ கண்ணை மூடி கூட அதை நம்ம சொல்லலாம். சொல்ல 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 அதை கவனித்து சொல்லணும். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ், என்னை பொறுத்த வரைக்கும் five to ten minutes daily ஒதுக்குறது நல்லது. அதை சொல்லும் போது நீங்கள் வந்து காலையில் சொல்லும் போது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். எப்போ வேணால் சொல்லலாம். அஃபர்மேஷனை பொறுத்த வரைக்கும் வந்து செல்ஃப் டாக் காலையில் பண்ணும்போது மைண்டு கிளியராக இருக்கும். அதை ஆனால் அஃபர்மேஷன் எப்போ செல்ஃப் டாக்ன்றது காலையில் ஒரு மைண்டு கிளியராக இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வருது. ஆனால் அஃபர்மேஷன் ஒரு ஒரு செயலை செய்யும் போது நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த செயலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கிறதும் போது நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். சரியா? ரொம்ப கான்ஷியஸாக சொல்லணும். வந்து கண் அந்த அந்த மைண்டை நினச்சிக்கிட்டே சொல்லணும். அப்புறம் ப்ரெஷராக சொல்லக்கூடாது, செய் சொல்லணுமேன்னு செய்யக்கூடாது, ரிலாக்ஸ்டாக சொல்லணும். ஒவ்வொரு சென்டென்ஸையும் நம்ம ரிப்பீட் பண்ணும்போது அதை நம்ம எப்பயும் வார்த்தைகளை சூஸ் பண்ணி தான் சொல்கிறோம். அப்போ சொல்லும்போது அதை வந்து மனசுக்குள்ளே உள்வாங்கி அனுபவித்து சொல்லணும். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம பேசுகிற வா அது சொல் இந்த அஃபர்மேஷன் சொல்லும்போது அந்த வார்த்தைகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் அட்டன்டிவாக இருக்கணும், அட்டென்ஷனாக சொல்லணும். அதே மாரி அதே மாதிரி நம்பிக்கையோடு சொல்லணும். நீங்கள் ரிப்பீட் பண்ணும்போது உங்களுடைய கனவுகள், உங்களோட ஆசைகள், லட்சியங்கள் நடக்கிற மாதிரி சொல்லணும். நடக்குமா நடக்காதான்னு டவுட் இருந்தால் நீங்கள் சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு விஷயம் நடக்கலை, அதை நடக்க வைக்கிறதுக்கு அஃபர்மேஷன் சொல்லுவோம். அந்த அஃபர்மேஷனே நடக்குமா நினச்சா கண்டிப்பாக நடக்காது. சரியா? எப்பயுமே நான் நான் என்னோட லைஃப்பில் ஜெய் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணமே இப்படி தான். எனக்கு ஃபாஸ்டர் ரிசல்ட் வரணும்னா அஃபர்மேஷனை ஹண்ட்ரட் பர்சன்ட் மனசில் உள்வாங்கி சொல்லுவேன். எப்பயுமே நினச்சிங்க, உங்களுடைய அஃபர்மேஷனை எந்த அளவுக்கு கான்ஷியஸாக சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் ஃபாஸ்ட்டாக வரும். அப்புறம் அஃபர்மேஷன் வந்து நெகட்டிவாக சொல்லக்கூடாது. நான் கடன் அடைப்பேன், நான் கடன் அடைப்பேன், நான் கடன் அடைப்பேன், கடன் தான் அதிகமாகும். அப்போ என்ன சொல்லணும்? நிறைய பணம் வேணும், நிறைய பணம் வேணும், அதை சொல்லணும். எல்லாமே பாசிட்டிவாக சொல்லணும். அதனால தான் நான் வந்து வேர்டை கான்ஷியஸாக யூஸ் பண்ணுறேன், பாசிட்டிவ் அஃபர்மேஷன் அப்படின்னு. அப்புறம் இன்னொன்று சொல்லக்கூடாது, என்ன அப்படின்னா, இது வந்து எப்பயுமே ஃபியூச்சர் டென்ஸில் சொல்லக்கூடாது. எப்பயுமே அஃபர்மேஷன் வந்து ப்ரெசன்ட் டென்ஸில் தான் சொல்லணும். நான் வந்து பணக்காரன் ஆவேன் ஒரு நாளைக்கே, நான் ப பணக்காரன் ஆகிட்டு இருக்கேன், அவ்வளோதான், சிம்பிள். பணக்காரன் ஆகிட்டு இருக்கேன், ப்ரெசன்ட் டென்ஸில் நடந்துக்கிட்டு இருக்கு. பணக்காரன் ஆவேன் ஒரு நாள், நான் லட்சாதிபதி ஆவேன் எந்த நாள், அந்த மாதிரி நினைக்காதீங்க. இப்போ ஆகிட்டு இருக்கீங்க, அவ்வளோதான். இப்போ ப்ரெசன்ட் டென்ஸில் மட்டும்தான் சொல்லணும். அப்புறம் நண்பர்களே, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் நான் சொல்லித்தரேன் பாருங்க. எப்பயுமே உங்களோட லைஃப்பில் எது நடக்கும்னு நினைக்கிறீங்களோ, மென்டல்